மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து கொண்டிருங்கள். அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆலில் வைத்தால் மட்டுமே நம்ம போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது தவெக மற்றும் அதிமுக கூட்டணி உறுதியாகுமா இல்லை உறுதி ஆகாதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதாவது தவெக அதிமுக கூட்டணி உறுதியாகுமா என்ற கேள்விக்கு யார் எந்த கூட்டணியில் இருப்பார்கள் என்பது தேர்தல் வரும் வேளையில்தான் தெரியும். அதாவது எலெக்ஷன் வர டைம் அப்போ மட்டும்தான் இந்த கட்சி இந்த கட்சியுடன் கூட்டணி என்பது தெரிய வரும். அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், இந்த தேர்தலை எல்லாம் பாருங்கள். தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் தான் சில நேரங்களில் கூட்டணி வைத்துள்ளோம், சில நேரங்களில் தான் தேர்தல் அறிவிப்பிற்கு ஒரு மாதத்திற்கு முன்பு தான் கூட்டு கூட்டணி வைத்துள்ளோம் என்பதை தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி அமைத்துள்ள கட்சிகள் வந்து கூறப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, கூட்டணி என்று அமைத்துவிட்டால் அந்த கூட்டணிக்குள் ஒரு கட்டுப்பாடு வேண்டும். அதாவது இப்போ கட்சிகள் இரண்டு கட்சிகள் கூட்டணி சேர்ந்து விட்டால் அந்த இரண்டு கட்சிகளுக்குமே ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அதே மாதிரி நமது தவெக அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்தால் எந்த விதமான கட்டுப்பாடுகளை விதிப்பார்கள் அதிமுக? இது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதாவது நிறைய கட்டுப்பாடுகள் விதிப்பார்களா, இல்லை அவர்கள் இருவரும் இருவரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை வெல்வாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, அதனால் எங்களுடன் கூட்டணியில் சேர வேண்டிய கட்சிகள் எல்லாம் சுதந்திரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது அதிமுகவில் சேர்ந்து இருக்கும் கட்சிகள் அனைத்து கட்சிகளுமே கூட்டணி கட்சிகள் சுதந்திரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்கிறார்கள். ஆனால் திமுக தலைமையில் இருக்கும் கூட்டணி கட்சிகளால் சுதந்திரமாக செயல்பட முடியாது. இதை எடுத்துக்காட்டாக யாரை சொல்கிறார்கள் பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியில் பலர் இப்போதே எதிர்ப்பு கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்பதை பத்திரிகையாளர்கள் அவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போவே எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது அவங்க வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, திமுகவுடன் கூட்டணி சேர்ந்து பல கட்டுப்பாடுகள் விதித்து எங்களால் சுதந்திரமாக இருக்க முடியவில்லை என்று அவர்கள் பார்த்திங்கன்னா ப்ரெஸ் Media கிட்ட வந்து தெளிவாக சொல்கிறார்கள். இந்தமான சர்ச்சை தகவல் இப்போ தான் வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லை, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் அப்போது உங்களுடைய வாக்கு யாருக்கு என்று மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது தமிழகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் யார் வந்தால் கரெக்டாக இருக்கும், இவர்கள் வந்தால் தமிழகம் நன்றாக இருக்கும் என்று யாரை நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ஆளில் வைங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.